அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். அதனைத் தொடர்ந்து ஆரோக்கியசாமி டோனா இன்ஜினியரிங் அவர்களுக்கு ஏகேஎஸ் இளைஞர் நற்பணி மன்றத்தின் செயலாளர் விவேக் ஞானராஜ் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்.
ஏய் டிவோ, உன்னை கூப்பிட்டா நீ வாடா.
அதனைத் தொடர்ந்து அரிமா சங்க நிர்வாகி அலெக்ஸ் அவர்களுக்கு ஏகேஎஸ் இளைஞர் நற்பணி மன்றத்தின் துணை செயலாளர் யோபு அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். அதனைத் தொடர்ந்து லயன்ஸ் கிளப் தலைவர் ராஜ்குமார் அவர்களுக்கு ஏகேஎஸ் இளைஞர் நற்பணி மன்றத்தின் பொருளாளர் ஹைடன் பால் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார். அதனைத் தொடர்ந்து குழந்தை பட்டையார் அவர்களுக்கு ஏகேஎஸ் இளைஞர் நற்பணி மன்றத்தின் துணைத் தலைவர் சகாயராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார். அதனைத் தொடர்ந்து லயன்ஸ் கிளப் நிர்வாகி சுதன் அவர்களுக்கு ஏகேஎஸ் இளைஞர் நற்பணி மன்ற உறுப்பினர் டிவோ அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார். அதனைத் தொடர்ந்து லயன்ஸ் கிளப் நிர்வாகி தினேஷ் அவர்களுக்கு ஏகேஎஸ் இளைஞர் நற்பணி மன்றத்தின் உறுப்பினர் பெஸ்கி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார். அதனைத் தொடர்ந்து 11வது வார்டு கவுன்சிலர் அவர்களுக்கு ஏகேஎஸ் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக மன்ற உறுப்பினர் ஆல்வின் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்.